அப் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவுல ஆண்கள் உங்களோட பாலியல் ஆரோக்கியத்தை மேம்படுத்த இயற்கையான வழிகளை தேடிட்டு இருக்கீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்காக மட்டும்தான். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு தேவையான ரொம்ப முக்கியமான விஷயங்களை இந்த வீடியோல பார்க்க போறோம். அப்படி என்ன இயற்கையான தீர்வு, அப்படி என்ன இயற்கையான வழிமுறை அப்படின்னு கேட்டீங்கன்னா நீர்முள்ளி விதை. ஆமாங்க, இந்த நீர்முள்ளி விதை இயற்கை நமக்கு தந்த அற்புதம்னே சொல்ற அளவுக்கு இதுல ஆண்மைக்கு தேவையான எல்லா விஷயங்களும் நிறைஞ்சிருக்கு. வாங்க இப்போ நீர்முள்ளி விதையின் அற்புதமான பலன்கள் என்னன்னு பாப்போம். வணக்கம் நண்பர்களே, நாம் இன்று பார்க்க போற மூலிகை உங்கள் உடலை மட்டுமல்ல, உங்கள் காதலும் காமமும் நிறைந்த உறவுகளையும் புதுப்பிக்கக்கூடியது. அதுதான் நீர்முள்ளி விதை. பாரம்பரிய சித்த வைத்தியத்தில் காம சக்தி உண்டாக்கும் தெய்வீக மூலிகை என போற்றப்படும் இந்த மூலிகை ஆண்கள் மற்றும் பெண்களுக்கு சம அளவு ஆற்றல் தரக்கூடியது. ஆண்களுக்கு இது ஒரு இயற்கை விந்து அதிகரிக்கச் செய்யும் மருந்தாக செயல்படுகிறது. வீரிய உற்பத்தியை அதிகரிக்கிறது, விந்து தரத்தையும் எண்ணிக்கையையும் மேம்படுத்துகிறது. நீண்ட நேரம் உறவு கொள்ளும் சக்தியையும் மன உறுதியையும் உணர்வுபூர்வமான கவனத்தையும் தூண்டும். ஈர்ப்பு குறைவு, விருப்பமின்மை, விரைவில் விந்து வெளியேறுதல் பிரச்சனை இவை எல்லாவற்றையும் இயற்கையாக சீர் செய்யும் சக்தி இதற்கு உண்டு. நீர்முள்ளி விதை உடலுக்குள் இரத்த ஓட்டத்தை தூண்டுகிறது. இதனால் ஆண்களின் உடல் உறுப்புகளில் நன்கு இரத்த ஓட்டம் அதிகரிக்கிறது. இதுவே திடமான நீண்ட நேர உறவுக்காக தேவைப்படும் வலிமையை தருகிறது. இது ஒரு இயற்கை அப்ரோதிஷியாக் மூலிகை ஆகும். விலை உயர்ந்த கெமிக்கல் மாத்திரைகளுக்கு பதிலாக இந்த இயற்கை விதையால் ஒரு ஆணின் ஆற்றல் முழுமையாக உயரவும் உணரவும் முடியும். பெண்களுக்கும் இது மிகுந்த பயனளிக்கிறது. மாதவிடாய் சார்ந்த கோளாறுகள், ஆண் உறவுக்காக விருப்பமின்மை, உள் உறுப்புகளில் வறட்சி மற்றும் வலிகள் போன்றவற்றை இது குறைக்கிறது. காம உணர்வு அதிகரிக்க, உடல் மென்மை பெற, மூச்சின் ஓட்டமும் இரத்த ஓட்டமும் சீராக அமைய நீர்முள்ளி விதை உதவுகிறது. பெரும்பாலும் பெண்களின் ஹார்மோன்கள் தாழ்வாக இருப்பதே உறவுச் சுகம் குறைவதற்கான காரணமாகும். இந்த மூலிகை ஹார்மோன் சமநிலையை கொண்டு வரும் தன்மை கொண்டது. நீர் ரிட்டென்ஷன், சிறுநீர் கழிப்பு சிக்கல்கள், ரகசிய உறுப்புகளில் வலிப்பு இவையும் காமத்துக்கு தடையாக அமையும். நீர்முள்ளி இவற்றை சீராக்குவதால் உடல் முழுமையாக உறவுக்கான ஆரோக்கிய நிலையை அடையும். வீட்டிலேயே பயன்படுத்த விரும்புவோர் இந்த விதையை நன்கு வறுத்து பொடியாக்கி தேன் அல்லது பாலைச் சேர்த்து காலை மாலை சாப்பிடலாம்.
விரைவான விளைவுகளுக்கு பூனைகாளி விதை, அஸ்வகந்தா போன்ற மூலிகைகளுடன் சேர்த்து சாப்பிடலாம். முதல் வாரத்திலேயே முன்னேற்றம் தெரிய ஆரம்பித்துவிடும். நீர்முள்ளி விதை என்பது இயற்கையின் அரிய பரிசு. உங்கள் உறவில் சந்தோஷத்தையும் உடல் உறுதியையும் கட்டமைக்க இயற்கை நமக்குத் தந்த அற்புத சக்தி. தினசரி ஒரு ஸ்பூன், வாழ்க்கையே மாறும். நீர்முள்ளி விதையோடு அஸ்வகந்தா, ஷிலாஜித், சஃபேட் முஸ்லி, ஓரிதழ் தாமரை, பூனைக்காலி விதை, சதாவாரி கிழங்கு, இன்னும் ஏராளமான இயற்கை மூலிகைகள் சேர்த்து ஆண்களுக்கென்றே பிரத்யேகமாக உருவாக்கப்பட்ட Virya Max men's energy powder மற்றும் கேப்சூல்ஸ் ஆண்களின் பயன்பாட்டிற்காக தயாராக உள்ளது. தேவைப்படுறவங்க டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இது போன்ற ஆரோக்கியமான தகவல்களுக்கு Dr Tamil info சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ண மறக்காதீங்க. நன்றி நண்பர்களே, மீண்டும் சந்திக்கலாம் அடுத்த வீடியோவில்.